எசேக்கியேல் 26:12. அவர்கள் உன் ஆஸ்தியை கொள்ளையிட்டு உன் சரக்குகளை சூறையாடி உன் மதில்களை இடித்து உனக்கு விருப்பமான வீடுகளை அழித்து. உனக்கு விருப்பமான வீடுகள், இன்னொரு தமிழ் மொழிபெயர்ப்புல உனக்கு இன்பமான வீடுகள், ஆங்கிலத்துல பிளசன்ட் ஹவுசஸ்ன்னு போட்டிருக்கு. வீடு அப்படின்றது நாம் நிரந்தரமா வசிக்கிற ஒரு இடம், குடும்பத்தோடு இருக்கிற இடம், நம்முடைய மனைவி பிள்ளைகளோடு இருக்கிற இடம், அல்லது நம்முடைய பெற்றோரோடு இருக்கிற இடம். அது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுக்குது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இங்க சொல்லப்பட்டிருப்பது அந்த குடும்பத்தை பற்றி சொல்லலை, இது அந்த கட்டடத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல வீடு கட்டணும்னா எல்லாருக்கும் ஒரு வீடு தேவை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நானும் எனக்கும் ஆண்டவர் வீடு கொடுத்திருக்கிறாரு. அதனால ஒரு வீடு எல்லாருக்கும் தேவைதான். எவ்வளவு அது பெரிதாக இருக்க வேண்டும், என்னென்ன வசதிகள் இருக்க வேண்டும், அது நம்முடைய தேவைக்கு ஏற்றாற் போல கர்த்தர் அதையெல்லாம் தருகிறார். அப்படிதான் வேதத்துல போட்டிருக்கிறது. அறைகளில் அருமையும் இனிமையுமான பொருட்கள் நிறைந்திருக்கும் அப்படிதான் போட்டிருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இல்லை நீ வாடகை வீட்டிலே தான் இருக்கணும், இயேசு எந்த நேரத்திலையும் வந்துருவாரு, அதனால சொந்த வீடு கட்டாத வாடகை வீட்டில் இரு, இல்லைன்னா தற்காலிகமா ஏதோ ஒரு ஷீட்டோ ஏதாவது போட்டு இரு, நீ பெரிய நிரந்தர கட்டணம் கட்டாத, இயேசு எந்த நேரத்திலும் வந்துருவாரு என்பது அப்படி ஒரு கருத்து முன்னால் இருந்தது. அது ஒரு ஏற்புடைய கருத்து இல்லை. எந்த கட்டடத்துக்கே 50 வருஷம் தானே, 50 வருஷத்துல இருந்து 75 வருஷம் தான் ஒரு கட்டடத்துக்கே அவங்க அதனுடைய ஆயுசே. சில கட்டடம் 30 வருஷத்திலே அதனுடைய ஆயுசு முடிஞ்சிருது. கட்டடமும் நிரந்தரம் அல்ல. ஆனா அதிலேயே மனதை வைப்பது. சிலருக்கு ஒரு வீட்டு அப்படி கட்டுவாங்க, அதுல அதுதான் அவங்களுடைய வாழ்நாள் கனவா இருக்கும். ஒரு வீட்டு அப்படி கட்டுவாங்க. நாங்க அப்படி ஒரு வீடு கட்டினோம் 80கள்ல. எங்க அப்பா இறக்குறதுக்கு முன்னால எங்களுடைய சொந்த கிராமத்துல எங்களுக்கு ஒரு பூர்வீக வீடு இருந்தது, நாங்க அங்க குடியிருக்கல. அதுக்கப்புறம் சென்னையில எங்க அப்பாவுடைய குடும்பத்தை சார்ந்த வீடுகள்லாம் எங்க அப்பா பாக பிரிவினையில அந்த வீடுகளை எல்லாம் தன் உடன் பிறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டு அதுக்கு பதிலாக பணமாக வாங்கி விட்டார்கள். அதுக்கப்புறம் தாம்பரத்துல போய் நாங்க இடம் வாங்கி வீடு கட்டினோம் 80கள்ல. எங்க அப்பா காலத்துல அது ஒரு முழுமையாக கட்டப்படவில்லை, அது கட்டி முடிக்கப்படாமல் இருந்தது. எங்க அப்பா காலத்துக்கு பிறகு நான் பொறுப்பெடுத்த பிறகு அந்த வீட்டை நாங்க கட்டினோம். அது கட்டும்போது நாங்கள் எங்களுடைய சர்க்கிள்ல அப்போ அப்படி ஒரு வீடு யாரும் கட்டலை.
அப்படி ஒரு வசதிகள், அப்படிப்பட்ட அலங்காரங்கள் எல்லாம் வைத்து நாங்கள் கட்டினோம். எங்கள் உறவினர்களிலே மிக பெரிய ஒரு மனிதர் அவரே சொன்னார், நம்ம உறவினர்கள் வீடுகளிலே உங்க வீடு தான்ப்பா பெரிய வீடு அப்படின்னு ஒரு தடவை அவர் பேசும்போது சொன்னார். அந்த அளவுக்கு தான் அப்படி ஒரு வீட்டை நாங்கள் கட்டினோம். அதை வந்து பல ஆலோசனைகள், பல திட்டங்களை தீட்டி அதனுடைய கேட்டு எப்படி இருக்கணும், அதனுடைய முகப்பு எப்படி இருக்கணும் என்று அப்பொழுது மிக பணக்கார வீடுகளில் மட்டுமே, நடுத்தர வீடுகளில் இல்லாத காரியங்கள், பணக்கார வீடுகளில் இருக்கிற விஷயங்களை நாங்கள் நடுத்தர வீட்டுக்கு கொண்டு வந்தோம் 80கள்ல. ஆனா அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் திருமணமாகி நாங்கள்லாம் வேறு வீடுகளுக்கு போயிட்டோம். அந்த வீடு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. அது பிரிக்கப்பட்டு விட்டது. அவ்வளோ பெரிய வீடு இதற்கு கீழே மேலேயும் இருக்கும். அது எதற்கு அவ்வளோ பெரிய வீடுன்னு அவங்க அதை 3 பகுதியாக பிரித்து அதை வாடகைக்கு விட்டாங்க. 2 பகுதியை வாடகைக்கு விட்டாங்க. தரை தளத்துல ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டாங்க. அதுல பல மாற்றங்கள் செய்யப்பட்டது. எதையெல்லாம் நாங்கள் ரொம்ப திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு சிற்பத்தை செதுக்குவது போல கதவு இப்படி இருக்கணும், ஒரு சிற்பத்தை செதுக்குவது போல, ஒரு ஓவியத்தை வரைவது போல திட்டமிட்டு திட்டமிட்டு செய்தோமோ அதெல்லாம் அந்த வீடு மூன்றாக பிரிக்கப்படும் போது அது எல்லாமே மாறிவிட்டது. அப்புறம் அந்த ஒரு வீடு கட்டணுன்ற அந்த ஆர்வமே போயிடுச்சு. இந்த வீட்டை அப்படி கட்டணுமே, அது இப்படி மாற்றப்பட்டு விட்டதே அப்படின்ற இதுல அந்த ஆர்வமே போயிடுச்சு. எங்க போனாலும் கர்த்தர் ஒரு யாராவது வீடு கட்டி கொடுப்பாங்க, நீங்க இலவசமா இருங்கன்னு சொல்லி வீடை கட்டி கொடுப்பாங்க. அது எல்லா இடங்களிலும் நடக்கும், எந்த ஊருக்கு போனாலும் நடக்கும். அதனால அதுல ஒரு பெரிய ஆர்வம் ஏற்பட்டதுல நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும், அது நமக்கு போதிய அளவு இட வசதி இருக்கணும், நமக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருக்கணும், அவ்வளவுதான் எதிர்பார்ப்பு. அதுக்கப்புறம் என்ன ஒரு புரிந்து கொள்ளுதல் வந்ததுன்னா, தேவ பிரசன்னம் தான் நமக்கு ஒரு வீடு என்கிற ஒரு புரிந்து கொள்ளுதல் 91ஆம் சங்கீதத்தின் அடிப்படையில வந்துவிட்டது. 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம், 91ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம், எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், எனக்கு அவர் அடைக்கலம். அதான் 14ஆம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, 1ஆம் வசனத்திலும் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. 91ஆம் சங்கீதத்துல உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், who dwells in the shelter of Most High, தேவனுடைய அடைக்கலத்திலே வசிக்கிறவன். அந்த 9ஆம் வசனம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது, கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். Most High is your dwelling place. கர்த்தர் தான் உன்னுடைய வீடு. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? தேவ பிரசன்னம் தான் நம்முடைய வீடு. எவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கோம், எப்படிப்பட்ட வசதிகள், அழகு நிறைந்த வீட்டுல இருக்கிறோன்றது பிரச்சனை இல்லை. தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்வில் இருக்கிறதா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதனால அந்த புரிந்து கொள்ளுதல் பின்னாட்களில் தான் எனக்கு வந்தது. அதனால அந்த தேவ பிரசன்னம் தான். அடிப்படை வசதிகள் இருந்தா போதும், மிக மிக அடிப்படையான அளவு இடம் வசதிகள் இருந்தா போதும், அதுல சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு மனம் பக்குவப்பட்டு விட்டது. தேவ பிரசன்னம், காரணம் தேவ பிரசன்னம். ஆகவே தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்றால் எவ்வளவு பெரிய வீடும், எவ்வளவு அழகான வீடும், எவ்வளவு எந்த வசதியான வீடும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆகவே தேவ பிரசன்னத்தினாலே நம்முடைய வாழ்வு நிரப்பப்படுவதாக. ஆமென்.